சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் சில முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக இந்த மாவீர துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக மாற்ற எடுக்கும் பெரும் சதித்திட்டம் ஒன்று தற்போது அம்பலமாகியுள்ளது. தமிழ் பேசும் மக்களுடைய வாழ்விடங்களாக உள்ள குறிப்பாக வடக்கு கிழக்கு மற்றும் பகுதிகளில் முக்கியமாக இந்த விடுதலை புலிகள் போராளிகள் உயிரிழந்த மாவீரர்களின் வித்துடர்கள் அனைத்து இடங்களிலும் புதைக்கப்பட்டு மாவீரர் இல்லங்கள் பராமரிக்கப்பட்டது. பின்னர் யுத்தம் முடிவடைந்த காலப்பகுதியில் அவை முற்று முழுதாக சிதைக்கப்பட்டது. அதன் பின்னர் தற்போது மாவீரர் இல்லங்களில் கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதிகளில் மாவீரர் நினைவேந்தல்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த மாவீரர் நினைவு ஆலயங்கள் அமைந்த அந்த பகுதிகள் தற்போது வெறும் காடுகளாக அல்லது வெறும் தரிசு நிலங்களாக இருக்கின்ற நில நிலையில் அங்கு தாவரவியல் பூங்காவாக மாவீர துயிலும் இல்லம் என அமைக்கப்பட்டிருப்பவற்றை தாவர தாவரம் இல்லங்களாக, அதாவது தாவரவியல் பூங்காக்களாக பெயர் மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கை அரசாங்கத்தினால் எடுக்கப்படுகிறது. உடனடியாக இதனை நிறுத்த வேண்டும் என கோரி முன்னாள் போராளிகளுடைய குடும்ப நல காப்பகத்தின் தலைவர் தீபன் ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கிறார். முன்னாள் போராளிகள் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களிடம் இதற்கு எதிராக இவ்வாறு தாவரவியல் பூங்கா என்று மாற்றப்படுவது எமது தமிழ் மக்கள் எமது தேசத்துக்காக உயிர் நீத்து போ போராடி உயிர் நீத்த அந்த மாவீரர்களினுடைய அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவதாக அமையும் என குறிப்பிட்டு உடனடியாக அந்த செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என கூறி ஒரு கையெழுத்து போராட்டத்தை தற்போது ஆரம்பித்துள்ளனர்.
ஊடக நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். தமிழினத்தின் விடுதலைக்காக களமாடி விதையாகி வீழ்ந்த மாவீரர்கள் உறங்குகின்ற பூமிதான் மாவீரர் துயிலும் இல்லம். இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயநலத்திற்காக தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்து தம்முடைய ஆதிக்கத்திற்குள் வைத்து அரசியல் நலனை அறுவடை செய்யும் நோக்கோடு குறுகிய நலனுக்காக மாவீரர் என்ற அந்த மகத்தான பெயரை மாற்றி தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்து தங்களுடைய ஆதிக்கத்திற்குள் வைத்திருப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். இதனை மக்கள் விழிப்புணர்வோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்கள் கவனத்தில் கொண்டு வருகின்றோம். அத்தோடு மாவீரர் பெற்றோர்கள் தொடர்ச்சியாக துயிலும் இல்லங்களில் அவமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இனத்தை, மொழியை, மதத்தை காரணம் காட்டி மாவீரர்களான அவர்களின் பெற்றோரை அவமதிப்பதும் தொடர்ச்சியாக பல வருடங்களாக நடந்து வருகின்றது. எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு மற்றும் துயிலும் இல்லங்களை தனியொரு அரசியல் கட்சி ஆதிக்கத்துக்குள் வைத்து தங்களுடைய அரசியல் குறுகிய நலன்களை அடைவதற்காக இதனை செய்து வருகிறார்கள். எனவே இந்த விடயங்களை மக்கள் மயப்படுத்தி ஒரு பன்முகப்பட்ட மக்கள் கட்டுமானங்களால் துயிலுமில்லங்கள் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்றதையும் வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள பிரதேசங்களில் உள்ள தமிழ் பேசும் மக்களிடம் இந்த பிரச்சனையை முன்வைத்து ஒரு கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம்.
அடுத்ததாக இன்றைய தினம் நெடுந்தீவில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சில உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் செல்ல இருந்த நிலையில் அங்கு படகு சேவை உரிய முறையில் இடம்பெறாததனால் அங்கு ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டது. இது தொடர்பாக பார்க்கின்ற போது இன்றைய தினம் அரசு சேவைக்குரிய நாள், எனவே திங்கட்கிழமை, எனவே அங்கு பிரதேச செயலகம், பிரதேச சபை, நெடுந்தீவு பிரதேச செயலகம், பிரதேச சபைக்கு வேலைக்கு செல்லும் அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் வைத்தியர்கள் மற்றும் பல துறை சார்ந்த ஒவ்வொரு துறை சார்ந்த உத்தியோகத்தர்கள் அங்கு வேலைக்காக செல்ல தயாராக இருந்தனர். அத்துடன் ஒரு பகுதியினர், குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் ஒரு பகுதியினர் மற்றும் அதிகாரிகள் குழு அங்கு நெடுந்தீவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக அந்த நிவாரண குழுவும் அந்த நிவாரணப் பொருட்களுடன் அங்கு வருகை தந்தனர். ஆனால் இருப்பினும் கடற்படையினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற நெடுந்தாரகை படகில் நூறு பேருக்கு மேல் ஏற்ற முடியாது என கூறி அனைவரையும் அங்கு நூறு பேர் அளவுக்கு ஏற்றி மிச்சம் இருந்தவர்களை விட்டு சென்றுள்ளனர். இதனால் அங்கிருந்த அரச ஊழியர்கள் தொடர்ச்சியாக வாரம் வாரம் நாட்களிலிருந்து வேலைக்கு செல்கின்ற அரச ஊழியர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள், அங்கு செல்வதற்காக காத்திருந்த மக்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் அங்கு நிற்கதியாக்கியுள்ள நிலைக்குள் தள்ளப்பட்டனர். இதன் காரணமாக அங்கிருந்தவர்கள் கடற்படையினருடனும் அந்த செயற்பாடு செய்தவர்களுடனும் முரண்படுகின்ற நிலை ஏற்பட்டது. உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் யாழ் மாவட்ட மாவட்ட செயலாளர் பிரதீபன் மற்றும் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொலைபேசி ஊடாக அழைப்பெடுத்து இந்த விடயங்களை தெரியப்படுத்தி உடனடியாக இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்ட போதிலும் அங்கு அசமந்த போக்கு காணப்பட்டது. இந்த நிலையில் குமுதினி படகு, நெடுந்தீவு பிரதேச செயலாளர் குமுதினி படகு தற்போது பயன்படுத்த முடியாது, அதனுடைய பழுது பார்க்கும் வேலை இடம்பெற்று வருவதனால் அந்த சேவை இடம்பெறாது என அவரும் குறிப்பிட்டதன் காரணமாக அங்கு இருப்பவர்கள் அங்கு செல்வதற்கு மேலும் சிக்கல் நிலை ஏற்பட்டது. இதன் பின்னர் ஒரு வழியாக மாவட்ட செயலருடைய தலையீட்டினூடாக இறந்தவர் ஒருவனுடைய உடல் அங்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு அங்கு ஒரு படகினூடாக அதை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை இடம்பெற்றது. இந்த நிலையில் மிகுதியாக இருப்பவர்களை அந்த இறந்தவர்களுடைய இறந்தவரின் உடலுடன் சேர்த்து நீங்களும் பயணிக்கலாம் என குறிப்பிட்ட போதிலும் இறந்தவரின் உடலுடன் தாங்கள் பயணிக்க மாட்டோம் என அங்குள்ள பயணிகளும் இந்த நிவாரணம் தந்த குழுவினரும் அங்கு ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தியதன் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் அதனை மறுத்ததன் அடிப்படையில் அந்த நிவாரணம் என்று நெடுந்தீவுக்கு வழங்க இந்த நிவாரணங்கள் நிறுத்தப்பட்டு அந்த பயணம் இடைநிறுத்தப்பட்டு அங்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது.
நெடுந்தீவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சூழல்லையும் நெடுந்தீவு மக்களுடைய போக்குவரத்து விடயங்கள் தொடர்பிலும் பார்வையிடுவதற்காக வந்த நான். ஆனால் நெடுந்தீவுக்கான போக்குவரத்துன்றது நெடுக ஒரு சீரழிந்த நிலையிலேயே இருக்குது. எத்தனையோ தடவைகள் பல ஆண்டுகளாக இது பற்றி பேசப்பட்டும் கூட ஒரு நேர்மையான வகையில் அரசாங்கங்கள் எதுவும் கவனத்தில் எடுக்கவில்லை. இன்றைக்கும் கூட நூற்றுக்கணக்கானவர்கள் பயணம் செய்கிறதுக்கு இதில் காத்திருக்கிறார்கள். இப்போ நான் மட்டும் இந்த பயணத்தில் ஒரு வள்ளத்தில் ஏறி போக இதில் பல பேர் இன்றைக்கு போக முடியாமல் நிற்கிறார்கள். அதனால் நான் இன்றைக்கு இந்த பயணத்தை போகாமல் நெடுந்தீவு போகாமல் நான் திரும்புகிறேன். காரணம், இந்த மக்களுக்கு பயணம் இல்லைன்னா நாங்கள் மட்டும் போய் வாரதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆகவே இது ஒரு மோசமானது. அரசாங்கத்தின் எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை சரியான முறையில் பார்க்குறதும் இல்லை, இதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை. யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களுக்கும் நெடுந்தீவின் பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல பகிரங்கமான ஒரு வேண்டுகோள், நெடுந்தீவின் போக்குவரத்துன்றதுக்கு ஒரு சீரான ப நிலைமை இருக்க வேணும். எத்தனையோ கூட்டங்கள் எத்தனையோ விஷயங்களில் நாங்கள் திரும்ப திரும்ப இதை சொல்கிறோம். இதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் வருகினோம், படம் எடுக்கிறோம், போகினோம். ஆனால் இதுக்கான என்ன நடந்திருக்குது? இன்றைக்கு போல மக்கள் நிற்கணும்டா ரெண்டு வள்ளங்கள் ஒழுங்கு செய்திருக்கணும், அதில் ஏற்றி இருக்கணும், மக்களை ரெண்டையுமே சமனாக கொண்டு போயிருக்கணும். அரச உத்தியோகத்தர்கள் நிற்கிறார்கள், மக்கள் நிற்கிறோம். அப்புறம் இதில் நீங்கள் கொஞ்சம் பேரை ஏற்றிட்டு கொஞ்சம் பேரை விட்டு மிச்சாக்களுக்கு என்ன நிலைமை? அன்றைக்கு அவருக்கு லீவ் ஆ வேலை என்றால் இது ஒரு மிக மோசமானது. இது நாங்கள் வன்மையாக இந்த இந்த விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு போகிறோம். ஆகவே நான் எனது பயணத்தை இன்றைக்கு நான் ரத்து செய்து திரும்புகிறேன்.
நெடுந்தீவுக்கான போக்குவரத்து காலாகாலமாக இப்படியான பிரச்சனையோடு தான் போய்கொண்டிருக்கிறது. ஒரு நீண்ட நேரத்துக்கு வந்து காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அரசு அதிகாரிகள் இது தொடர்பான திணைக்களங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை. இது காலகாலமாக எல்லா கூட்டங்களும் பேசப்படுகின்ற பொழுதும் ஒரு சரியான ஒரு முடிவு எட்டப்படலை. இன்று வாரத்தினுடைய முதலாவது நாள் பாடசாலை ஆரம்பிக்கிறது. அதைவிட இன்று ஒரு மரணச்சடங்கு இருக்கிறது நெடுந்தீவிலே. இன்று அனைத்து உத்தியோகத்தர்களும் வருவார்கள் என்று அரசு திணைக்களங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தும் மேலதிக மக்கள் செல்வதற்காக இன்னொரு படகை ஒழுங்கு செய்யாதிருப்பது உண்மையிலே அரசு திணைக்களங்களுடைய அசமந்த போக்காகவே நான் கருதுகிறேன். அதே போல நெடுந்தீவிலே இருந்து வருகின்ற பொழுது நூறுக்கும் மேற்பட்டவர்களை ஏற்ற முடியாது என்று குறிப்பிட்ட சில மக்களை அங்கே இறக்கிவிட்டு வைத்தார்கள். ஆகவே அப்போது கூட தெரிந்திருக்க வேண்டும், இன்னொரு படகை இன்று ஒழுங்குபடுத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறார். அதே போல அரசு உத்தியோகத்தர்கள், பாடசாலை அதிபர்கள், நெடுந்தீவுக்கு செல்ல வேண்டிய மக்கள், மரணச்சடங்கு செல்ல வேண்டும் என்று பலர் இந்த இடத்திலே காத்திருக்கிறார்கள். இவ்வாறான போக்குவரத்து தேவைகளை காலாகாலமாக எல்லாருமே வந்து பார்க்கிறார்கள். ஆனால் ஒருவருமே சரியான முடிவுகள் எடுக்கவில்லை. எனவே எதிர்வரும் காலங்களில் இந்த போக்குவரத்து தொடர்பாக உரிய திணைக்களங்களும் பிரதேச சபை, பிரதேச செயலகம் போன்றவையும் இந்த இடத்திலே கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
காலம் டிசம்பர் ஜனவரி காலம் வந்து கடலடி கூடினத காலம். அப்போ தனியார் படகுகளும் பாதுகாப்பற்றது. ஆக இதில் ஓரளவு பாதுகாப்பாக பிரயாணம் செய்யக்கூடிய படகுகள் என்று சொன்னால் நெடுந்தாரக, வடதாரக, குமுதினி குமுதினி இது மூணும் தான் ஆர்டிஏக்கு சொந்தமான போட். இதில் குமுதினி ப பழுதாகி அதை நாங்கள் திருத்த சொல்லி கனகாலமாக கேட்டு கொண்டிருக்கிறோம். குமுதினி இன்னும் ஓடுற நிலம்பாடில் இல்லை. வடதாரகையும் அதை ரிப்பேரு கொண்டு போகணும், திருகோணமலை கொண்டு போகக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. அது திருத்தத்துக்கு ஆல்ரெடி ரெக்கவுண்ட் பண்ணியாச்சு. அது கொண்டு போகக்கூடிய நிலையில் அதுவும் கடல் போக்குவரத்துக்கு உகந்த நிலையில் இல்லை. ஆக நெடுந்தாரகம் மட்டும்தான் உகந்த போட். எங்கட ப திணைக்களத்துக்கு சொந்தமாக பாதுகாப்பாக பிரயாணத்தில் ஈடுபடுறது நெடுந்தாரகம் மட்டும்தான். இந்த நெடுந்தாரகையிலையும் நூறு பேர் தான் கெப்பாசிட்டி. அதுவும் இப்போ கடலடி, சரியான கடலடி. ஆகவே நேவி வந்து நூறு பேருக்கு மேலே ஏற்றுறதுக்கு தயாராக இல்லை. ஆகவே எங்கள் எங்களை பொறுத்தமல்ல என்ன டிவிஷனல் செக்ரட்டரி என்ற போல ஒழுங்குபடுத்தக்கூடிய இப்போ நிலப்பாடில் இந்த போட் மட்டும்தான் நூறு பேரை தான் ஏற்றலாம். அதுக்கு மேலே அவர்கள் தான் அதனுடைய சேஃப்டியை பற்றியன உறுதிப்பாட்டை தரக்கூடியவர்கள் நேவி ஆஃபீஸர்ஸ் தான். அப்போ அவர் நூறு பேரை தான் ஏற்றலாம் அப்படின்னா அதுக்கு மேலே ஏற்ற முடியாது.
இப்போ வந்து மக்கள் மக்கள் வந்து அதிகமாக வர்ற காலத்தில் வந்து இன்னொரு படகை ஒழுங்கு செய்கிறதுக்கு.
இதுதான் தற்போதைய நிலப்பாடு. இல்லை, இது இது வந்து உண்மையிலேயே இந்த டிசம்பர் காலம் வந்து கடலடி கூடுதலான காலம். இந்த காலப்பகுதியில் டூரிஸ்ட் வந்து கு குறைவாக தான் வர்றவ. ஆக ஊர் மக்களும் நாளாந்தம் வேலைக்கு போகிற அரச உத்தியோகத்தர்களும் தான் அதிகமாக வர்ற காலம். இன்றைக்கு திங்கட்கிழமை வழமைக்கு மாறாக கூடுதலான ஆட்கள் வந்திருக்கணும் இன்றைக்கு. அதுக்கு இன்றைக்கு அனுமதிக்கிறதுக்கு இடம் காணாது. இதுக்கு சம்பந்தமாக ஆர்டிஏ ஏற்ற ஒழுங்குகளை குமுதினியை பழுது பார்த்து அதை திரும்பவும் சேவையில் ஈடுபடுத்துறது தான் இப்போதைக்கு என்னை பொறுத்த மட்டும் உடனடி தீர்வாக அதைத்தான் சொல்ல முடியும்.
அது அதுக்குள்ள ஃபேனுகள் வேலை செய்யலையா, வசதி வாய்ப்புகள் பயங்கர பிரச்சனையாக இருக்குன்னு மக்கள் கூட சொல்லினா.
இல்லை, அது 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 சம்பந்தமாக தான் நான் ஏற்கனவே சொன்னேன். வடதாரகை ஏற்கனவே திருத்தத்துக்கு ஏற்ற ஒழுங்கில் தான் இருக்குது. நெடுந்தாரகையும் அதிலேயும் வேலைகள் செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டி இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு பாதுகாப்பான முறையில் பிரச்சனை இல்லாமல் இப்போ ஒழுங்கில் இருக்கிற ஒரே ஒரு படகு நெடுந்தாரகை மட்டும்தான்.
முத்தையன்கட்டு விவகாரம், முத்தையன்கட்டு குளமானது பெருக்கெடுக்கப் போகின்றது, அதாவது முத்தையன்கட்டு அணை உடைக்கப் போகின்றது என பல வகையான தகவல்கள் வெளியாகியது. இது முற்றுமுழுதான வதந்தி என மாவட்ட அரசாங்க அதிபர் உமாமகேஸ்வரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோர் நேரடியாக களத்துக்கு சென்று ஆய்வு செய்து இது தொடர்பாக ஒரு தீர்க்கமான கருத்தை குறிப்பிட்டனர். முத்தையன்கட்டுடைய அந்த அணையினுடைய கொள்ளளவு இருபத்தி நான்கு அடி, தற்போது இருபத்தி மூன்று தசம் மூன்று அடி நீர் இருக்கின்றது. அத்துடன் அங்கு பிரதானமான நீரேந்தும் பகுதியில் கட்டமைப்பு சேதம் ஏற்பட்டுள்ளது. அதனை சீர் செய்வதற்கு கொங்கிரீட் வேலைகள் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் நீர் இருப்பதன் காரணமாகவும் அங்கு கனரக வாகனங்கள் அங்கு கொண்டு செல்வது முடியாத நிலைமை காணப்படுவதன் காரணமாகவும் இந்த செயற்பாட்டை மேற்கொள்ள முடியாது. எனினும் இனிவரும் காலங்களில் மழை பெய்தால் அங்கு அதிகளவான நீர் தேங்க முற்படுகின்ற போது அதனை பிரதான கதவுகள் அல்லாமல் ரேந்த கதவுகள் ஊடாக, ரேந்தர் என சொல்லப்படுகின்ற சில கதவுகளின் ஊடாக அவற்றை வெளியேற்ற முடியும். அதனூடாக இருபது அடி வரையும் அது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதை தவிர்த்து மேலும் கனமழை பெய்தால் கார பெய்தால் அந்த நீரேந்தும் பகுதி முற்றுமுழுதாக வெட்டி அதிகளவு நீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் தயாராக இருக்கின்றது. அந்த அணை உடைவதற்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லை. அது மிகவும் வலுவானதாக இருக்கின்றது. அதற்கான ஆய்வுகளின் ஊடாக அது மிகவும் உறுதிப்படுத்தப்பட்டதான தகவலாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். எனவே உடைக்கும் என கூறுகின்ற இந்த வதந்திகளை எவரும் நம்ப வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்தார்.
பாதிப்பு குளக்கட்டுக்கு இல்லை.
இந்த யூடியூபர்ஸ் எடுக்கிறார்கள் வந்து தயவு செய்து பேட்டி எடுக்கணும்னா எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் சரியான தகவலை சொல்கிறோம். ஆனால் அதை வந்து பிள்ளையா போடாதீங்க, உங்களோட கூட அதில் நெச்சொன்றிருக்க வேண்டாம்.
சும்மா சொல்லாதீங்க.
எது குளக்காட்டு எது வான் தெரியாமே கதை வருது. அதில் போய் ஒரு ஆள் பார்த்துட்டு வான் உடைச்சிட்டு ஒரு ஆள், இன்னொரு சொல்றது குளக்கட்டு உடைச்சி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, என்ன பார்க்குறீங்க?
குளக்கட்டு உடைச்சான்னு எனக்கு தகவல் அது.
அப்போ இதை நாங்கள் என்ன தகவலை சொல்றது எனக்கு தெரியும்.
இல்லை ஊடகவியலாளர் எனக்கு எடுத்து சொல்லிச்சுன்னா குளக்கட்டு உடைச்சி உடைக்கிற அளவுக்கு இருக்கு.
டெலிஃபோனும் வேலை செய்யாத நேரத்தில் சனத்துக்கு பிள்ளையான தகவலை கொண்டு கொடுத்தா நாங்கள் என்ன செய்யறது?
இரவு இரவா நித்திர உள்ள விடுதில்லை ஜனம் அடைச்சு என்னடா குளம் உடைச்சிட்டான் குளம் உடைச்சி.
ஏன்னா அங்கால டெலிஃபோன் வேலை செய்யுது, அங்கால தண்டது. வெளிநாட்டிலேருந்து எல்லாரும் அடிக்கணும், இந்த குளத்தில் உடைச்சிட்டாங்க நாங்களே யாருக்கு எந்தெந்த எதில் அடிக்க வேண்டியது இல்லை. அந்த இடத்துல நாங்கள் ஆன்சர் பண்ணவும் இல்லை. இந்த இதுல இருந்து பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆ உங்களுக்கு தெரியாது, நான் எப்போ நடந்த வெள்ளி என்ன வெள்ளிக்கிழமை நானும் வேறு நிற்கிறேன். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா மொபைல் சர்வீஸுக்கு எனக்கு எஸ்எஃப் கமாண்டர் எடுத்தார்.
ஓ
எடுத்து சொன்னார், பெரிய ஒரு ரிஸ்கில் இருக்குது, எல்லாம் உடைய போதான் இருக்கா வேறு முன்னுக்கு இருந்தபடியே வேறு ஃபோனாக கொடுத்துட்டேன். அவர் ஹாஜாப்புறார், அவருக்கு அவருக்கு பிள்ளையான தகவல் போயிருக்கு.
நான் அடிச்சல கேட்கல
கூடுதலா பிள்ளையான தகவல்லாம் டக்குன்னு போகுது.
மற்றது மற்ற என்னடா ஒன்று இது. மற்ற ரெண்டாவது தயவு செய்து இந்த விடுப்பு பார்க்குற இதுகளுக்கு வந்து இரண்டாவதுங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. மீன் பிடிக்கிறாங்களும் அதே மாதிரி கொஞ்சம் தள்ளுங்கண்டா நீங்கள் என்ன செய்தாலும் ஒரு சரி வரம்புக்கு அங்கால் நின்று செய்யுங்க. ஏதாவது பிரச்சனை என்றால் நாங்கள் தான் ஆன்சர் பண்ணுவோம். ஏன்னா நீங்களே நின்று நின்று ஒவ்வொன்றையும் இதண்டோண்டு போய்க்க எங்களுக்கு வந்து என்ன நடக்குது? இதுக்கு வந்து ஒரு ஆள் இடைஞ்சலா நிற்க அவரை பார்த்துக்கணும், மற்ற பேர் பேர் பத்து பேர் அவர் ஒரு கதைக்க பத்து பேர் பாதிக்கப்பட்டார்கள் இருக்கேக்க ஒரு பசங்க மாதிரி ஒரு ஆள் கதைக்க டக்குன்னு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தேவையில்லாத கதை கதைக்கிறோம். இப்போ அதால முரண்பாடு வந்தால் வேலையை விட்டுட்டு போகிற மாதிரி தான் போகும். இப்போ அது இடைஞ்சலாக இருக்குது.
உங்களுக்கு தெரியுமா இல்லை, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உங்களோட கார்டரை சொல்லுங்க உங்களுக்கு. அதுதான் இவையில் எடுக்க சொன்னாங்க. எவ்வளோ
எங்களுக்கு உண்மையாக எம்எல் இருக்க வேண்டியது அறுபத்தி நாலு பேர் இருக்கணும். இப்போ இருக்கிறது வந்து இருபத்தெட்டு பேர். ரெண்டு டிவிஷன் சேர்த்து முல்லைத்தீவு சொல்கிறேன், அரைவாசி கூட இல்லை.
இன்ஜினியர்ஸ் டிஓ
இன்ஜினியர்ஸ் இருக்கணும். எனக்கு வந்து டிடி சர்வீஸில் அஞ்சு பேர் இருக்கணும். என்னோட நான் மட்டும்தான் இருக்கிறேன். சரியா? நாலு பேர் இல்லை.
எவ்வளோ பிரச்சனையோட வேலை செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ரெண்டு டிவிஷன்லேயும் இருக்கிறேன். ரெண்டு பேர் ட்ரான்ஸ்ஃபரும் போடணும் வேண்டாம். ஆளணி மற்ற இடத்துலையும் இல்லை. எங்களுக்கு ஐம்பது வீதம் கூட இன்ஜினியர்ஸும் இல்லை.
இப்போ
டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் அடுத்தது வந்து இங்கே பதினாறு முத்தையங்கட்டு டிவிஷனுக்கு, வவுனிக்குளத்துக்கு பதினாறு, இங்கே முத்தையங்கட்டோட சேர்த்து எட்டு குளம். சரியா? முத்தையங்கட்டுக்கு மட்டுமே எங்களுக்கு ஆறு DO வேறு வாய்க்கால் இதில் இருந்து ஒவ்வொரு இதையும் பார்க்குறதுக்கு.
எத்தனை இருக்குது?
சரியா? ஏனெண்டா இதுக்கு குளத்தில் வந்து எட்டு மணி நேரம் ஒரு ஆளுக்கு போட்டால் ஒரு நாளைக்கு மூன்று DO வேணும். இரவு பகல் மொயிட்ட பண்ணுறதுக்கு எட்டு மணி நேரம் அப்படி பார்த்தீங்கன்னா. சரியா? ஏண்டா இரவில் வந்து நித்திரம் முழிக்கிறார் ஒரு இதுக்கு மேலே. அப்போ கட்டாயம் அவர்கிட்ட ஷிஃப்ட்டை கூட மற்ற கூட்டணும். அப்போ எட்டு மூன்று பேர் இருக்க வேணும். இன்றைக்கு இருக்கிற ஒரு DO மற்ற குளங்கள் ரெண்டு ஒரு ஒரு குளத்தை ரெண்டு பேர் பார்க்கணும். அதாவது பதினாறு பேரில் எனக்கு இருக்க DO முத்தையங்கட்டுக்கு ஆறே ஆறு பேர்.
அடசா
யாரும் இல்லை, ஆட்கள் இல்லை.
ஆட்கள் இல்லை.
சரியா? கோல் பண்ண இந்த ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு கோல் பண்ணால் மொத்தமாக வடமானதுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு பேரை கோல் பண்ண இடத்துல வந்த அப்ளிகேஷன் இருபத்தஞ்சு லட்சம். அதிலே முத்தையங்காட்டுக்கு மூணு பேரை போட்டது, அவனுக்கு வந்து மூணு பேரை போட்டது. புதுசாக ஒரு ஆள் தான் வந்து டியூட்டி பண்ணி மற்ற ரெண்டு பேர் போயிட்டாங்க. இந்தியாவில் வேறு விருப்பம் இல்லை. ஏன்னா அங்கே டிமாண்ட் கூட இருக்குது, ஆளுக்கு செலவு கூட. இந்த ஆக்கள் ஆளுங்க இதோடைய பிரச்சனை. அப்போ இதில் வச்சுக்கொண்டு நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் டெக்னிக்கல் தான் மெட்டாக்களை கொண்டு வந்து எல்லாத்தையும் பார்க்கணுமோ?
நீங்கள் தண்ணியை குறையுங்க பத்தொன்பது பண்ணாங்க.
சரி, இப்போ இதுதான் இப்போ இதில் நான் நினைக்கிறேன் ஊராக்களை நிற்கிறீங்க, விவசாயிகள் நிற்கிறீங்க.
சரி, குறைக்கிறதுக்கும் நீங்கள் சொல்லி யோசிங்க. இப்போ இதால் குறைக்கலாமோ? அதுக்கும் லிமிட் இருக்குது.
இதில் இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்த இடத்துல இதுதான் தீர்வு. எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களோட இன்றைக்கு எடுத்த தீர்மானம் தீர்மானம் வந்து நாங்கள் புதுசாக ஒன்றும் எடுக்க இல்லை, அவையில் அவையிலையும் வச்சுக்கணும்.
ஓ சொன்ன ஐடியா
முக்கியமாக இப்போ வந்து குள குள குளக்கட்டு உடையிற அளவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இப்போதைக்கு இல்லை. சரிதான். இப்போ இருக்கிற விடயம் வந்து நாங்கள் மேற்கொண்டு தண்ணி அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு பார்க்கணும். அந்த வகையில் மூன்று விஷயம், ஒன்று ரெண்டு விஷயம் இப்போ இருக்குது.
ஆனால் பாட்டி
வால்கட்டு வெட்டுறது, மற்றது குளத்தின் நீர்மட்டத்தை பத்தொன்பது வரைக்கும் பண்ணுறது. இப்போ நாளைக்கு இருபத்தி மூன்று மூன்றரையில் நிற்கிது, பத்தொன்பதுக்கு கொண்டாடுறது நாளைக்கு அதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் செல்லும்.
மூன்றரை இந்த பின்னரம் இருபத்தி மூணு
சரிதானே? அடுத்தது இதால் விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது சிறுபோகம் செய்ய. இருந்தாலும் நாங்கள் நினைக்கிறேன் வருட இறுதியில் இல்லாட்டி அடுத்த வருட துவக்கத்தில் பெய்கிற மழையை நாங்கள் விட்டு கொடுத்தா ஒரு இருபத்தொன்று வரைக்குமாவது உணவடியால் கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசியாவது வயல் செய்யக்கூடிய அளவுக்கு.
மக்கள் வச்சிருந்தேன். இல்லை, இருபத்தி மூன்று இருந்த இருபத்தி ஒன்று இருந்த மேலே இருந்தால் காணும்.
அதான் இருபத்தொன்று வந்தால் ஒரு முக்கால்வாசிக்கு மேலே செய்யக்கூடியதாக இருக்குது.
இல்லை இல்லை இருபத்தி ஒன்று இருந்தாலே எவ்வளோ செய்யலாம்.
ஓரளவு செய்யலாம்.
அடுத்தது ஓ அடுத்தது இப்போ இருக்கிற இந்த குளத்துக்குரிய ரிஸ்க் தொடர்பாக இந்த ஆபத்து தொடர்பான விடயங்கள் இதுக்கு தான் இல்லைன்னு விலை குறைவு.
வாய்க்கால வடிவா க்ளீன் பண்ணா வடிவா
அதை தீர்க்கிறதுக்கு இன்ஜினியர் அவைண்ட அவைண்ட திட்டம் என்னென்னா, ஒன்று கான்கிரீட் பண்ணுறது, கான்கிரீட் பண்ணுறது ஒன்று இருக்குது. மற்ற இதில் கட்டு கட்டுறது, அணைக்கட்டு தான் என்ன தடுப்பு கட்டு கட்டுறது.
கட்டு தடுப்பு கட்டு
மூன்றாவது விஷயம் இந்த சேதமடைஞ்சிருக்கிற இதுக்கு கல்லுகள் போட்டு வான்வழியை இவ்வளவுதான் விஷயம்.
வான்வழியை வந்து கல்லோ ஏதோ ஒரு வழியால் ப்ரொடெக்ட் பண்ணி
இந்த ரெண்டு விஷயம், ஒன்று தற்காலிகமாக தீர்க்கிறது, மற்றது இது. ஆனபடியால் தயவு செய்து யாரும் அச்சமடைய தேவையில்லை.
புரளி
எதுவும் பிரச்சனைன்னா உங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் அறிவிப்போம். சரிதானே?
மற்ற புரளி கிளப்ப வேண்டாம்.
நன்றியா எல்லாரும்.
வேற தொடர்பு கொள்றதுக்கு இல்லாட்ட டெலிஃபோன் நம்பரும் எப்பவும் ரெடியாக இருக்குது.
புரளிகளை பாருங்க.
நீங்கள் அடிச்சு கதைங்க.
சரிதான்.
தடுக்க நாங்கள் ஆன்சர் பண்ணாமல் வரையில விட்டு.
நான் ராத்திரி எடுக்க வேணாம்.